வணக்கம். அதிகாலை 2 மணிக்கே கரூரில் விஜயை காணக்கூடிய கூட்டம். நாமக்கல் மற்றும் கரூருக்கு இந்த சனிக்கிழமை பிரச்சாரம் செய்ய வருவதாக விஜய் அறிவித்திருந்தார். இதனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனது பிரச்சார திட்டத்தை நாளை மாற்றியுள்ளார். விஜய் வருவதாக அறிவித்த உடனேயே கரூரில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் தயாராகி வருகின்றன. அதிகாலை 2 மணி முதலே கரூர் எங்கும் மக்கள் கூட்டம் அலைமோதி வருவதாக கூறப்படுகிறது. விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் என கூடி வந்தாலும் கூட கர்ப்பிணிகள், வயதானவர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் போன்றோர்கள் வர வேண்டாம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து கேட்டுக்கொண்டாலும் கூட அனைவரும் தொடர்ந்து விஜயை காண வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கரூர் பிரச்சாரம் திமுகவிற்கு மாற்றாக, திமுகவிற்கு எதிராக விஜயால் இன்று முன்னெடுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுகவின் முன்னாள் அமைச்சரும் கொங்கு மண்டலத்தின் தளபதியுமாக விளங்கக்கூடிய செந்தில் பாலாஜியை அட்டாக் செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.